கல்யாணம் பண்ணும்போது மறைச்சிட்டு கல்யாணம் பண்றீங்களா?
மறைச்சிட்டுனா பெண்களை உள்ள வச்சுட்டு
ஆ, ஒரு ஸ்கிரீன் போட்டுட்டு. ஆமா, அது ஏன்? கல்யாணம் சொன்னா எல்லாரும் பார்க்கணும் இல்லையா?
திருமணத்து நேரத்துல பெண்களை மறைச்சு வச்சிருக்கீங்க, ஸ்கிரீனை போட்டு ஏதோ போட்டோ அப்படி மறைச்சிட்டு சபையில திருமணம் பண்றீங்களே, அது ஏன்னு கேக்குறாங்க. திருமண நேரத்துல வந்து இஸ்லா இஸ்லாமிய திருமண சட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது அக்ரிமெண்ட் தான். திருமணம் என்பது புனிதம் கிடையாது. இஸ்லாத்தில் பல மதங்கள்ல வந்து திருமணத்தை புனிதமா சொல்லுவாங்க. அதனாலதான் திருமண பந்தத்தை முறிக்க முடியாதுன்னு சட்டம் சொல்றாங்க. திருமணங்கள் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, அதை உலகத்தில் மனிதன் பிரிக்காது இருப்பானாக, மனுஷன் உடைக்க கூடாது. ஏன் அப்படின்னா அதெல்லாம் புனிதம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் புனிதம்லாம் கிடையாது, அது ஒரு தேவைக்கான அக்ரிமெண்ட். வாழ்க்கையின் தேவை. பசி வந்தா உணவு தேவைப்படுற மாதிரி, தாகம் எடுத்தால் தண்ணீர் தேவைப்படுற மாதிரி, ஒரு குறிப்பிட்ட பருவம் வருகிற பொழுது பாலியலுக்கான தேவை ஏற்படுகிற பொழுது அதை முறைப்படி தீர்த்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் இந்த ஒப்பந்தம். நான் உன்னோடு குடும்பம் நடத்துகிறேன், நீ என்னோடு குடும்பம் நடத்த வேண்டும், உன்னை நான் நல்ல முறையில் கவனிப்பேன், எனக்கு நீ நல்ல முறையில் கட்டுப்பட வேண்டும், உனக்கு எல்லா விதத்தில் நான் பொறுப்பேற்பேன் அப்படின்ற ஷரத்துகளை முன்னிட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு கையெழுத்திடுகிற வாழ்க்கையின் ஒப்பந்தத்திற்கு பெயர் தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம் என்பது. அதனாலதான் விவாகரத்துக்கும் அனுமதி கொடுக்கிறது இஸ்லாம். அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி கல்யாணம் முடிக்கிறோம். சந்தோஷமே இல்லாம போச்சு ஒரு குடும்பத்துல, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கிறது, புருஷன்காரன் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து டெய்லி அடிக்கிறான், பக்கத்து ஊர்ல இருக்கிற நமக்கே வேதனையா இருக்கும். சிகரெட் ஆக சிகரெட்டை குடிச்சிட்டு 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 அந்த புள்ள உடம்பு பூரா சுட்டு வச்சிருக்கிறான், புண்ணாக்கி வச்சிருக்கிறான், டெய்லி நரகத்துல கிடக்கிற மாதிரி இருக்கிறது. இதுக்காக கல்யாணம் முடிச்சோம். இந்த மாதிரி நேரத்துல கூட பல இடங்கள்ல விவாகரத்து பண்ண விட மாட்டேங்கிறான். வாழ்க்கையே நரகமா போச்சு, டெய்லி அழுது அழுது கண்ணீர் வடிக்கிற, இல்ல இல்ல விவாகரத்துல பண்ணக்கூடாது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் காலத்துக்கு நீ சாவுன்றான். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லாது, இது அக்ரிமெண்ட், தேவைக்காக வேண்டி போட்டுக் கொண்டீர்கள், இது செல்லுபடி ஆகாது, இது சேர்ந்து போக முடியாது, சிக்கல் ஏற்படும் என்று நீங்கள் கருதினால் அதை நீங்க தேவைப்படுற நேரத்துல அதுக்கான விதிகளை பின்பற்றி முறித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கூட இஸ்லாம் சட்டம் வகுத்திருக்கிறது. இப்போ திருமண அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்ரிமெண்ட்டுக்கு பேச்சுவார்த்தை தான் முக்கியம். முடிக்கிறேன் வைக்கிறேன், ஒத்துக்கிறியா இல்லையா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தை தான் அந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான கட்டம். இந்த பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் வீடுகளிலே நடந்து முடிந்தது. சபைக்கு வர்றவன் நெசமா சபையிலேயே திருமணம் முடியுதுங்கிறிய, அதுக்கு முந்தைய பேசி எப்படி எல்லாம் இருக்கணும், நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, எதிர்பார்ப்புனா வரதட்சணை எதிர்பார்ப்பு இல்லை. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஒரு ஆண் மகன் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு கல்யாணம் முடிக்கணும். அப்ப அந்த பெண் இடத்துல கேட்கணும், நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அவன் எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், எனக்கு அஞ்சு லட்சம் கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க. அவன் கேட்கிற தொகையை கொடுத்தா தான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்க முடியும். இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சிருச்சு. சபையோரை சாட்சியாக வைப்பதற்காகத்தான் ஒரு நிகழ்ச்சி வச்சு சந்தோஷமா நாலு பேருக்கு சாப்பாடு கொடுப்போமே அப்படின்ற தேவை வரும் பொழுதுதான் சபையில உட்கார வேண்டிய கட்டாயமே வருகிறது. பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிருது. சபையில என்ன நடக்குங்கிறிய, சபையில உட்கார்ந்து என்ன செய்வோம்னா, இந்த நிபந்தனைகளை பூரா பேப்பர்ல எழுதிக்குவோம். புக் வச்சிருப்பாங்க. இப்ப இப்ப தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி தான் திருமணத்தை பதிவு செய்யணும்னு சட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆனா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷமாகவே பதிவு பண்ணிக்கிட்டே வர்றோம். எங்களுடைய பள்ளிவாசல்கள்ல திருமணத்தை பதிவு பண்ணிடுவாங்க. அந்த ரெக்கார்டு புக்கை எடுப்போம், எல்லாத்தையும் ஃபில் பண்ணுவோம். அதுல எல்லாம் படிச்சு பார்த்து மாப்பிள்ளை ஒரு கையெழுத்து போட்டு பார்ப்பாங்க, அவர் கையெழுத்து போட்டுருவாரு. அதுக்கப்புறம் பெண் இடத்துல கொண்டு போய் நீ படிச்சு பார்த்து கையெழுத்து போடுமாம்பாங்க, அந்த பெண் கையெழுத்து போடுவாங்க. கையெழுத்து போடுற வேலை மட்டும்தான் இருக்கிறது. இந்த வேலைக்கு சபைக்கு கூட்டு வரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த இந்த வேலை மட்டும்தானே. மற்ற சமுதாயத்துல எல்லாம் திருமணம் என்று சொன்னால் ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது. சபையோர் சாட்சியாக மாலை மாற்ற வேண்டியது இருக்கிறது, சபையோர் சாட்சியாக குண்டத்தை நெருப்பு குண்டத்தை வலம் வர வேண்டிய தேவை இருக்கிறது, சபையோர் சாட்சியாக தாலி கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால எல்லாரும் இருக்கும் பொழுதுதான் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு செய்ய வேண்டியது இருக்கிறது. இது கையெழுத்து போடுற வேலை மட்டும்தானே இருக்கிறது. மாலை மாத்தணும்னா இங்க இருந்துகிட்டு ரூம்ல இருக்க பொண்ணுக்கு மாத்த முடியாது, பக்கத்துல இருந்தா தான் மாத்த முடியும். கையெழுத்து போடுறதை பொறுத்த வரைக்கும் இவர் இங்க கையெழுத்து போடலாம், அவங்க அங்க கையெழுத்து போடலாம். அதனால உள்ளே இருக்கட்டும். இந்த இது சட்டம்லாம் கிடையாது, உள்ளே இருக்கட்டும்னு வச்சிருக்கிறோம். எதுக்கு அந்த முடிவு கூட முஸ்லீம்கள் நடைமுறைப்படுத்துறாங்கன்னா, பெண்களுடைய கூச்ச சுபாவத்தினால. பொதுவாகவே நீங்க முஸ்லீம் பெண்களை பாக்குறீங்க, மற்ற பெண்கள் வர்றதை விட கம்மியா தான் அவங்க சமூகத்துக்கு, சபைக்கு, பொது ஸ்தலங்களுக்கு வர்றாங்க. இப்ப வீட்டுக்குள்ளே இருந்து பழகணுங்களா, திருமண நேரத்துல கூடுதல் வெப்பம் இருக்கும். அந்த நேரத்துல கொண்டு போய் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில சபையில நிக்க வச்சு வச்சா நல்லா இருக்காது, அவர் சபை எப்போது இருக்க மாதிரி ரூமுக்குள்ள இருந்துட்டு போறான், ஒரு சங்கோச்சப்படாம இருப்பாள என்பதற்காகத்தான். சட்டம்லாம் கிடையாது. ஒருவேளை சபையில வந்து உட்கார்ந்து கையெழுத்து போடுவேன்னு சொன்னா அதுவும் மார்க்கத்துல குற்றம் கிடையாது. எங்க இருந்து போட்டா என்னங்க கையெழுத்தாங்க போடணும் போட்டு போறேன்னு சொன்னா அதுவும் தப்பு கிடையாது. நம்மளும் கூச்சப்படுவாள் என்றதுக்காகத்தான் அந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறதே தவிர அதுல வேற எந்த பின்னணியும் அதற்குள்ள இல்லை.